நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் இந்த வீடியோவில் குரு பயிற்சி எப்படி இருக்க போகுது ஒவ்வொரு ராசியிலையும் குரு பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம் அப்படின்னு பார்த்தோம்னா அது ஓராண்டு காலம் சஞ்சாரம் செய்கிறாரு நவ கிரகங்கள்லேயே சுப கிரகம் அப்படின்னா அது குரு பகவான் குரு பகவான் வந்து தனக்காரகன் ஞானக்காரகன் கல்விக்காரகன் அப்படின்னு குரு பகவானுக்கு பல்வேறு சுப கிரகமான பெயர்கள் அப்படிங்கிறது உண்டு குரு அருள் இல்லையே ஒரு அருளும் இல்லை அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு குரு இல்லாத வித்த குருட்டு வித்த அப்படின்னு கூட சொல்லுவாங்க கிராமத்துல ஒரு பழமொழி அப்படி குருங்கிறவர் மாதா பிதா குரு அம்மா அப்பா அடுத்தது கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானை குறிக்கிறோம் அப்படி குரு பகவான் எல்லாருக்கும் தலைமை அப்படின்னு கூட சொல்லலாம் அப்படிப்பட்ட இந்த குரு பயிற்சியில ஒவ்வொருத்தவர்களும் வீடு கட்ட முடியுமா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் கல்யாணம் தடைப்பட்டுக்கிட்டே வந்துரு இந்த குரு பயிற்சியிலாவது நமக்கு கல்யாணம் நடக்குமா வர வேண்டிய சொத்துக்கள் வந்து சேருமா குழந்தை பாக்கியம் கிடைக்குமா வேலை வாய்ப்பு கிடைக்குமா அரசு உத்தியோகத்துக்கு நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம் அது நமக்கு கிடைக்காம இருக்குது அது நமக்கு கிடைக்குமா அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பயிற்சி அப்படின்னா இந்த குரு பயிற்சி அப்படின்னு தான் சொல்லணும் நம்மளுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கு குரு பகவானுடைய அருள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிப்பட்ட குரு பகவான் வந்து மே மாதம் பதினான்காம் தேதி இரவு பத்தரை மணிக்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாக போறாரு குரு பகவானுடைய நட்பு கிரகம் அப்படின்னா அது வந்து புதன் பகவான் அப்படிப்பட்ட புதன் பகவானுடைய ராசியில போய் குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போறாரு குரு பகவான் இருக்கும் இடத்தை விடவும் அவருடைய பார்வை படக்கூடிய இடத்துக்கு பலன் அதிகம் உண்டு குரு பார்க்க கோடி நன்மை சொல்லுவாங்க அப்படிப்பட்ட குரு பகவானுடைய பார்வை ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய துலாம் ராசியையும் ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியையும் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய கும்ப ராசியையும் பார்க்கிறாங்க இந்த மூன்று ராசிகளுக்கும் மிகப்பெரிய யோகம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லணும் அப்படிப்பட்ட இந்த குரு பயிற்சி மேஷ முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலனெல்லாம் கொடுக்க போகுது அப்படின்னு விரிவாவை நாம தெரிஞ்சுப்போம் கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பேச்சு எப்படி இருக்க போகுது இதுவரைக்கும் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்துட்டு வந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்துல போய் அமரப் போகிறாரு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முழுமையான செயல்திறனை வெளிப்படுத்தக்கூடியவங்க தான் இந்த கும்பராசிக்காரர்கள் ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானம் குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய இடம் அப்போ குரு இருக்கிற இடம் அப்படிங்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது பார்க்கக்கூடிய இடமும் கும்பராசிக்கு சிறப்பாக தான் இருக்குது குறிப்பாக எந்த செயலை தொடங்கினாலும் அதுல வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும் ஐந்தாயிரம் பூர்வ புண்ணியஸ்தானம் குலதெய்வம் உங்க ராசிக்கு ஐந்து குரு இருக்கிறார் ஏழரை சனி அப்படிங்கிறது கும்பராசிக்கு எப்ப வந்ததோ அதிலிருந்து பிரச்சனை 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 வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்காது தொழில் முடங்கி இருக்கும் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்திருக்கும் திருமணம் புதுசா செய்வீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வந்திருக்கும் சில பேர்லாம் பிரிஞ்சே சென்றிருப்பாங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளையும் சந்திச்சிருப்பாங்க இந்த கும்பராசிக்காரர்கள் நமக்கு ஒரு விடிவு காலம் அப்படிங்கிறது பிறக்காதா அப்படின்னு இயங்கிக்கிட்டு உங்களுக்கு இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கக்கூடிய பேச்சியா தான் இருக்கும் கடந்த மூன்று வருடங்களால் முடிவு எடுக்க முடியாத பல பிரச்சனைகள்ல தடுமாற்றம் பல விஷயங்களில் தெளிவெடுக்க முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறது கும்பராசிக்காரர்கள் இருந்துக்கிட்டு இருப்பாங்க வேலை விஷயமாவோ குடும்ப விஷயமாவோ சொத்து விஷயமாவோ அப்படின்னு இந்த விஷயத்தில் எல்லாத்துலேயும் முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருந்திருக்கும் இதில் எல்லாத்துலேயும் தெளிவான முடிவு அப்படிங்கிறத எடுக்க போகிறீங்க உங்கள் ராசிக்கு ரெண்டில் இருந்துட்டு வந்த ராகு இப்போ உங்கள் ராசிக்குள்ளேயே வரப்போகிறாரு அப்போ ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறாரு ரெண்டில் சனி வருவதால் பயப்பட வேண்டாம் ஏன்னா குருவோட வீட்டில் தான் சனி பகவான் வந்து ஆட்சி செய்கிறாரு அப்போ குரு வீடுங்கிறதால உங்களுக்கு வந்து நல்லதை தான் செய்வார் அவரால் வந்து பிரிஞ்ச குடும்பங்கள் வந்து ஒன்று சேரும் தேவையில்லாத பழியை சுமந்துருப்பீங்க இது வரைக்கும் தேவையில்லாத பழியை அப்படிங்கிறத நீங்கும் செய்யாத தபருக்கு ஆளாகி இருப்பீங்க அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நீங்க போகுது குரு பகவானுடைய பார்வை அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்தாம் பார்வையா ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை பார்க்கறாரு குரு பகவான் அவரோட ஏழாம் பார்வை லாபஸ்தானத்தை பார்க்குது ஒன்பதாம் பார்வை கும்ப ராசியையே பார்க்குது உங்க ராசிக்குள்ளேயே ராகுவும் இருக்கிறாரு ஐந்தாம் இடத்து பார்வையால வம்ச விருத்தியை கொடுப்பாரு குரு பகவான் குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிக்கிட்டு காத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இந்த குரு பேச்சு காலகட்டத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு அதே மாதிரி தன லாப

குறிக்கும் பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் குறைஞ்சு பூர்வீக சொத்து கைக்கு கிடைக்கும் வெளிநாடு செல்ல கூடிய யோகம் வெளிநாடு சென்று தாய்நாடு திரும்ப முடியாம இருந்தவர்களுக்கு தாய்நாடு திரும்ப கூடிய யோகமும் இந்த நாட்டில இருந்து வெளிநாடு செல்லணும் வேலைக்காகவோ படிப்புக்காகவோ தொழிலுக்காகவோ அப்படின்னு முயற்சி செய்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு செல்ல கூடிய யோகமும் கிடைக்க போகுது ஒன்பதாம் அதிபதி உங்க ஆசையவே பாக்குறாரு அப்ப பேச்சுல தெளிவும் தன்னம்பிக்கையும் பிறக்கும் உங்களுக்கு தெளிவான முடி முடிவெடுப்பாரியமா இருந்தாலும் ஏழரை இருந்தாலும் ஆரம்பித்ததுல இருந்தே பல்வேறு கஷ்டங்களையும் அனுபவிச்சுட்டு வந்திருப்பீங்க இந்த காலகட்டத்தில் குரு பயிற்சி அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது ஐந்தாம் இடத்துல வரக்கூடிய குரு வந்து ஆகச்சிறந்த பலனை கொடுப்பாரு ஏழரை சனியில எதையெல்லாம் நீங்க எழுந்தீங்களோ எவ்வளவு மன உளைச்சலில் இருந்தீங்களோ அத்தனையிலையும் மன தெளிவை ஏற்படுத்துவார் குரு பகவான் கும்ப ராசிய குரு பகவான் பார்க்கிறாரு குரு சந்திர யோகத்தோட இந்த ஆண்டு அப்படிங்கிறது பிறந்திருக்குது கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் சொத்து வாங்கணும்னு நினைச்சவர்கள்லாம் சொத்து வாங்குவீங்க சொத்து வாங்கக்கூடிய யோகம் இருக்குது வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது புதிதாக வீடு வாங்கணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க அதில் தடைகளும் வந்திருக்கும் நீண்ட நாளாக திருமணத்தை எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கெல்லாம் உங்களுக்கு பிடிச்ச நல்ல வரன் அப்படிங்கிறது அமையும் திருமண பந்தத்தில் இணைவீங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் குல தெய்வத்தோட அருள் அப்படி அப்படிங்கிறது கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் கிடைக்க போகுது தூக்கம் இல்லாத இரவை அதிகம் சந்திச்சுட்டு வந்தவங்க இந்த கும்பராசிக்காரர்கள் இனிமேல் இந்த தூக்கம் இல்லாத இரவு அப்படிங்கிறது இருக்காது நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிறது வரும் கடன்களால் அவதிப்பட்டுக்கிட்டு வந்த கும்பராசிக்காரர்கள் வந்து கடன்கள் அடைபட போகுது வெளிநாட்டு யோகம் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய அளவில் முன்னேற்றம் அப்படின்னு தான் சொல்லணும் இந்த குரு பயிற்சி காலகட்டத்தில் வேலையில் அழுத்தம் உள்ளவர்களுக்கெல்லாம் அந்த அழுத்தம் அப்படிங்கிறது நீங்கும் வேலை பழு குறையும் ஜென்ம சனி விலகுனாலும் ஜென்மத்துக்குள்ளேயே ராகு வராரு அப்ப மனத கட்டுப்படுத்த தெரியணும் கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் எளிதில் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்த்துக்குங்க ராகு வரும்பொழுது புத்தியை கெடுப்பாரு எண்ணத்தை கெடுப்பாரு குருவோட பார்வை இருந்தாலும் ராகுவோட வேலையை அப்படிங்கிறது இதுதான் அப்ப மனசாட்சிக்கு உட்பட்டு கட்டுப்பட்டு நடக்கணும் தப்புன்னு தெரிஞ்சா அதை செய்யாம இருக்கிறது தான் நல்லது கும்பராசிக்காரர்கள் ஏழுல கேது வராரு அப்ப காதலர்கள்லாம் கவனமா இருக்கணும் கணவன் மனைவி கிடையெல்லாம் விட்டு கொடுத்து போகணும் கணவன் மனைவிக்குள்ள மூன்றாம் நபரோட தலையீடு வந்துச்சு அப்படின்னாலே அது மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும் குழந்தைகளோட வளர்ச்சியில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக கவனத்தோடு இருக்கணும் குழந்தைகளோட தேவைகளை பார்த்து பார்த்து பூர்த்தி செய்கிறது நல்லது வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கும் மேலதிகாரிகளுக்கும் உரையாடும் பொழுது வாக்குவாதம் அப்படிங்கிறத செய்ய வேண்டாம் இந்த குரு பயிற்சி காலக்கட்டத்தில் கும்பராசிக்காரர்கள்லாம் மகான்களுடைய தரிசனம் செய்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கும் சித்தர்களுடைய தரிசனம் செய்ங்க சிவபெருமானுக்கு பஞ்ச தீபம் ஏற்றி பௌர்ணமியில் வழிபட்டுட்டு வாங்க பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் போக முடிஞ்சால் கண்டிப்பாக போங்க நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை எல்லாத்தையும் நடக்கக்கூடிய பயிற்சியாக இந்த குரு பயிற்சி இருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கும் பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வீண் பழி அப்படிங்கிறது வரும் அப்போ வியாழக்கிழமையில் குரு பகவானை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல பலன் அப்படிங்கிறது அதிகம் கிடைக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு